GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரெயினில் போயிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினில் வந்து நீங்கள் அன்ரிசர்வ்ல போயிருப்பீங்க, ரிசர்வ்ல போயிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிசர்வ், அதாவது நீங்கள் வந்து ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணி போயிருப்பீங்க, ஆஃப்லைனில் ரிசர்வ் பண்ணி போயிருப்பீங்க. ஓகேவா? ஆஃப்லைனில் ரிசர்வ் பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போய் டேரெக்டாக, அதாவது கவுண்டரில் போய் ரிசர்வேஷன், அதாவது முன்பதிவு வந்து பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் ஸ்லீப்பர் புக் பண்ணிட்டு உங்களால் ஏசி கோச்சில் வந்து போக முடியுமா? இதை வந்து நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படி போக முடியுமா? போக முடியும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களில் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னன்னா, ஒருத்தரால் ஸ்லீப்பர் கோச்சில் புக் பண்ணிட்டு ஏசி தே அதாவது தேர்ட் ஏசியில் வந்து போக முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தேர்ட் ஏசி புக் பண்ணிட்டு டூ ஏசியில் போகலாம். அதே மாதிரி டூ ஏசியில் புக் பண்ணிட்டு ஒன் ஏசியில் போகலாம், ஃபர்ஸ்ட் கிளாஸில் போகலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் டிக்கெட் பண்ணல இந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். அந்த ஆப்ஷன் வந்து ஹைடனில் இருக்கும். அந்த ஆப்ஷனை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு டெமோ வீடியோ வந்து காமிக்கும் காம் காமிக்கிறேன். அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்த தடவை இதே மாதிரி டிக்கெட்டை புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம டெமோ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போவுமே வந்து ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டோட அப்ரூவல் கீழே இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியன் ரயில்வேவோட அஃபீஷியல் ஒரு வெப்சைட் தான் வெப்சைட் தான் ஐஆர்சிடிசி. அந்த ஐஆர்சிடிசியோட ஆப்பை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் தான் வந்து நான் ட்ரெயின் வந்து எப்போவுமே வந்து புக் பண்ணுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதில் தான் எப்படி வந்து நம்ம வந்து ஸ்லீப்பரில் புக் பண்ணிவிட்டு எப்படி ஏசி கோச்சில் வந்து ட்ராவல் பண்ணுறது, அதை பற்றி தான் இப்போ வந்து இந்த வீடியோ டெமோ வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இல்லாமல் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் தகவலை தெரிஞ்சுட்டு இந்த வீடியோ இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இல்லாமல் போயிடும். ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஐஆர்சிடிசியோட ஆப்குள்ளே போயிட்டேன். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ண சொல்லும். அதை நான் ஆல்ரெடி வந்து கிரியேட் பண்ணி வச்சிட்டேன். அதை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறது முக்கியமில்ல, அதை வந்து மறக்காமல் நான் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க அப்படின்னா மாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஐஆர்சிடிசியோட பாஸ்வேர்டை மட்டும் ஏதாவது உங்களுக்கு தெரிகிற மாதிரி உங்களோட டிரைவ்லையோ அல்லது மெயிலையோ அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ட்ரெயின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு புக் டிக்கெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சும்மா ஒரு அசிம்ஷனில் நான் மதுரையில் இப்போ நான் வந்து மதுரையில் இருந்து நான் வந்து பெங்களூர் பெங்களூர் வரைக்கும் ட்ரெயின் வந்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா டுவெண்ட்டி நைன் ஒரு அசிம்ஷன் டேட் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சர்ச் ட்ரெயின் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்த உடனேயுமே வந்து உங்களுக்கு வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ட்ரெயின் இருக்குது, எந்தெந்த டயத்தில் இருக்குது, எப்பப்போ போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் வந்து தனியாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸ்லீப்பருக்கு தனியாக இருக்கும், த்ரீ ஏசிக்கு வந்து தனியாக இருக்கும். அதாவது த்ரீ ஏ அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, தேர்ட் ஏசி, டூ ஏ அப்படிங்கிறது டூ ஏசி, ஒன்றுமே கிடையாது. ஏசி அப்படிங்கிறது ஒன்று தான், கொஞ்சம் வந்து அப்கிரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ ஒரு ட்ரெயின், அதாவது என்சிஜி எஸ்எம்வி பி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறத நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதை வந்து செலக்ட் பண்ண உடனே எனக்கு அவைலபிள் டுவெண்ட்டி டிக்கெட்ஸ்ன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பீங்களா? கொடுக்கையில பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த பின் வந்து கேட்கும். அந்த பின் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைனா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களோட இதை வந்து யாருமே வேறு யாராலும் யூஸ் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மறுபடியும் போய் பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன். ஓகேவா, பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுமேவும் ஃபஸ்ட்டு என்ன கேட்கும் அப்படின்னா உங்களோட பேசஞ்சர். ஓகேவா, ஆட் நியூ பேசஞ்சர். பேசஞ்சர்னால் இப்போ நான் என் பேர் மாரீஸ்வரனா, மாரீஸ்வரன் அப்படின்னு நான் கொடுக்குறேன். மாரீஸ்வரன் டாட் கே கொடுத்துட்டேன். எத்தனை வயசு அப்படின்னா இருபத்தொன்று. மேலு பெர்த் ப்ரெஃபரன்ஸ் வந்து நான் வந்து லோயர் வந்து கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு வெயிட் ஒன் மினிட், நான் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். மாரீஸ்வரன் கொடுத்துட்டேன். மாரீஸ்வரன் கொடுத்துட்டு ஓகே, இருபத்தொரு வயசு மேலே நான் வந்து பெர்த் ப்ரெஃபரன்ஸ் வந்து லோயர் வந்து கொடுத்துட்டு ஆட் பேசஞ்சர் கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பேசஞ்சர் வந்து ஆட் ஆயிடுச்சு. இன்னொரு பேசஞ்சர் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஆட் நியூ வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நீங்கள் கொடுக்குறது ரொம்ப முக்கியமான book only if confirm berth or allocated. நீங்கள் வந்து இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் வந்து ரெண்டாவது கொடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து எந்த பெர்த்தை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, எந்த கோச் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதாவது அதில் தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதே இது நீங்கள் மேலே இருக்கிற அந்த cons consider for auto auto upgradation அப்படிங்கிறது ரெண்டையும் வந்து சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் புக் பண்ணையில் உங்களோட டிக்கெட் வந்து ஆர்ஏசியில் விழுந்தாலுமேவும் உங்களால் ஏசி கோச்சில், அதாவது ஏசி கோச்சில் ஃப்ரீ சீட் இருந்தால் உங்களை வந்து ஆர்ஏசிலேருந்து ஏசி கோச் மாற்றி விடுவாங்க. அதே இது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற டிக்கெட்டையும் உங்களை வந்து ஏசி கோச்சுக்கு வந்து மாற்றி விடுவாங்க. ஏசி கோச்சுனா ஃபஸ்ட் ஏசி செகண்ட் ஏசிக்கு மாற்ற மாட்டாங்க, தேர்ட் ஏசிக்கு வந்து மாற்றுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தேர்ட் ஏசியில் புக் பண்ணையில் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ அல்லது ஆர்ஏசிலையோ, ஆர்ஏசி அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணையில் ஒரு சீட்டை வந்து ரெண்டாக பிரித்து கொடுத்துட்டு நம்ம வந்து உட்காந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்மளால் தூங்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான். இப்போ இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆப் ஆப்ஷன் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா consider for auto upgradation book if only confirm berth or allocated அப்படிங்கிறது இருக்கா. இதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஆப்ஷனே செலக்ட் பண்ணால் செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஏதாவது ரெண்டு ரெண்டையுமே செலக்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெட்டர் அப்படிங்கிறது தோணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க உங்களுக்கு வந்து இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போது இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணால் கன்சிடர் ஃபார் ஆட்டோ அப்கிரேஷன் அப்படின்னு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதாவது முந்தின நாள், அதாவது இப்போ நீங்கள் நாளைக்கு ட்ரெயினில் நாளைக்கு ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் வந்து உங்களுக்கு டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அவங்க வந்து பார்ப்பாங்க. நீங்கள் வந்து book only if confirm berth or allocated கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டிக்கெட் அந்த அந்த பெர்த்தில் கன்ஃபார்ம், அதாவது அந்த பெர்த்தில் இருக்கிற யாராவது கேன்சல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா வந்து கன்ஃபார்ம் ஆகுது. இதே இது நீங்கள் ஆட்டோ அப்கிரேடேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசி கோச்சில் ஃப்ரீயாக இருந்தாலும் உங்களை வந்து அங்கே மாற்றி விடுவாங்க. அதுக்கான எந்த சார்ஜுமே வந்து வாங்க மாட்டாங்க, அதே சார்ஜ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஆப்ஷனை கண்டிப்பாக வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல். இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரெயினில் போகையில் உங்களுக்கு வந்து சிக்கலாகும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழுகும்போது உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப மிக மிக குறைவு அப்படிங்கிறத அர்த்தம். இது வந்து ஏன் வந்து இந்தியன் கவர்மெண்ட் இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து நிறைய டிக்கெட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து புக் அலோகேட்டர் அப்படின்னு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருக்குன்னா கடைசி வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே தான் இருக்கும். அந்த கோச்சில் கிடைக்கிற வரைக்கும் அந்த கோச்சில் கிடைக்கிற வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். எதுவுமே டிக்கெட் கேன்சல் ஆகலை அப்படின்னா நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற டிக்கெட் கடைசியில் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆன மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, அதாவது நம்மளை வந்து ஏசி கோச்சுக்கு மாற்றி விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நட்டமாகாமல் லாபமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ட்ரெயினில் வந்து இடம், அதாவது ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் இப்படி இப்படி வந்து மாற்றி விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இதை உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியம். அதே மாதிரி கீழே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ராவல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து ட்ராவல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ட்ரெயினில் போகும்போது ஏதாவது நடந்தாலோ ஏதாவது விபத்து நடந்தாலோ அந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வரைக்கும் தருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வந்து தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பத்து லட்சம் வரைக்கும் தருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பாயிண்ட், அதாவது நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பைசா வந்து கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல் நான் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்னொரு தகவலும் நம்ம வந்து சேர்த்து பார்த்துக்கிட்டோம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.